அன்புள்ள விருச்சிக ராசி அன்பர்களே வணக்கம். கும்பராசியில் சூரியன் சஞ்சாரம் செய்யும் நேரம் Maasi Month என்கிறோம். ஆக கும்பராசியில் சூரியன் சனி சேர்க்கை, சூரியன் சனி சேர்க்கை ஏற்படுவதால் தொழில் ஸ்தானாதிபதியான சூரியன் லாபாதிபதி புதனோடும் சுகஸ்தானாதிபதி சனியோடும் இணைந்து இருப்பதால் தொழில் வளம் சிறப்பாக இருக்கும். புதிய ஒப்பந்தங்கள் அடுக்கடுக்காக வரும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் விருப்ப ஓய்வு பெற்று வெளியில் வந்து சுய தொழில் தொடங்கலாமா என்று சிந்திப்பீர்கள். ஊதிய உயர்வும் உத்தியோக உயர்வும் எதிர்பார்த்தபடி கிடைக்கும். ஆக மேல் அதிகாரிகள் உங்கள் குரலுக்கு செவி சாய்ப்பர். கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கு விருதுகள் வெற்றி வாய்ப்புகளும் வந்து சேரும். பிறர் வியக்கும் அளவிற்கு வீடு கட்டி குடியேறும் யோகம் உண்டு. செவ்வாய் மாசி 9ஆம் தேதி அவர், அதாவது ராசிநாதன் வக்கர நிவர்த்தியாகிறார். ராசிநாதன் செவ்வாய் பலம் பெறுவதால் தங்களுக்கு இதுவரை ஏற்பட்ட தடைகள் யாவும் நீங்கும். மனதில் தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். துணிந்து சில முடிவுகளை எடுப்பீர்கள். ஆடை ஆபரணம் வாங்கலாம். வீட்டுக்கு தேவையான நவீனகரமான பொருட்களை வாங்குவீர்கள். சிலர் வெளிநாடு சென்று சம்பாதிக்க வேண்டும் என்ற ஆசை வரலாம். புதிய வாகனம் வாங்க வேண்டும் என்ற ஆசை நிறைவேறும். அடுத்து மீன புதன் சஞ்சாரம். மாசி 14ஆம் தேதி மீன ராசிக்கு புதன் செல்கிறார். அங்கு அவர் சென்று நீச்சமடைகிறார். ஆகவே நீச்சம் பெறுவதும் நன்மைதான். ஏற்பட்ட இழப்புகளை ஈடு செய்வீர்கள். கரைந்த சேமிப்புகளை ஈடுகட்டுவீர்கள். கடன் சுமை குறையும். கரைந்த சேமிப்புகளை ஈடுகட்ட சில முயற்சிகளை செய்வீர்கள். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நிறைவேறும். வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு லாபம் கூடும். பெண்களுக்கு சந்தோஷமான சம்பவங்கள் நடைபெறும். அடுத்து குரு சுக்கிர பரிவர்த்தனை இருப்பதால் சுபகாரியங்கள் படிப்படியாக நடைபெறும். நன்மைகள் அனைத்தும் நடைபெறும். தங்களுக்கு தொழில் வளம் பெருகும். கணவன் மனைவி உறவு நன்றாக இருக்கும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.